ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலி பருவம் பாடல் 4.
விண்தலம் பொலியப் பொலிந்திடுதியேல் உனது வெம் பணிப் பகை விழுங்கி விக்கிடக் கக்கிடத் தொக்கு இடர்ப்படுதி வெயில் விரியும் சுடர்ப் பரிதியின் மண்டலம் புக்கனை இருத்தியனின் உள் ஒளி மழுங்கிட அழுங்கிடுதி பொன் வளர் சடைக் காட்டு எந்தை வைத்திடப் பெறுதியேல் மாசுணம் சுற்ற அச்சம் கொண்டு கண் துஞ்சாது இருப்பதும் மரு பொங்கு கோதை இவள் சீறடிகள் நின் குடற் குழம்பிடவே குமைப்பதும் பெறுதியேல் கோமாட்டிபால் அடைந்தால் அண்ட பகிரண்டமும் அகண்டமும் பெறுதியால் அம்புலி ஆட வாவே. ஆணிப்பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
பொழிப்புரை. சந்திரனே, நீ வானம் பிரகாசிக்கும் படி அங்கு இருந்தால், உன்னுடைய கொடிய பகைவனாகிய பாம்பு விழுங்கி விக்கவும் கக்கவும் கூடித் துன்பப்படுவாய். வெயிலைப் பரப்பும் ஒளியையுடைய சூரிய மண்டலத்தில் புகின், உனது சிறந்த ஒளி மழுங்க வருந்துவாய். பொன் போன்ற சடைக் கூட்டத்தில் எம்பிரானால் வைக்கப் பெறுவாயேல், மாசுணம் இது சிவனின் ஜடாமுடியை சுற்றி இருக்கும் பாம்பு கவரும் என்று அஞ்சி தூங்காது இருப்பாய். அன்றியும் மணம் பெருகுகின்ற கூந்தலை உடையாளாகிய கங்காதேவியாராரின் சிறிய பாத அடிகளால் உனது குடல் கலங்கும் படி உதைக்கப்படுவாய். இத்துன்பங்கள் எல்லாம் அடையாமல் எம் தலைவி மீனாட்சியம்மையிடம் சேர்ந்தால் அண்டங்களையும் வெளியண்டங்களையும் மற்றுமுள்ள எல்லா உலகங்களையும் பெற்று இன்பமுடன் வாழ்வாய். ஆதலால் அம்புலியே, மாணிக்கவல்லியுடன் விளையாட வருக. ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன் நிலாவி விளையாட வருக.
Meaning, O moon, even though you shine everywhere in the sky, and make it bright, you suffer when your cruel enemy the snake, Rahu swallows you and spits you out. If you enter the hot shining world of the sun as refuge, your brightness will fail, and you will become dim. Even though our father, Shiva, keeps you in his forest like Jata, you cannot close your eyes and sleep, because you are afraid of the snake, Masunam, that encircles Shiva's Jata.
The small feet of the fragrant-haired goddess Ganga Devi, who is on Shiva's jata, might kick you and injure your stomach. Without having all these sufferings, if you take refuge in our princess Angayarkanni, you will receive this universe, and everything beyond it. Therefore, O moon, come to play with the baby goddess, Manika Valli. Shining like a diamond creeper, she embraces Shiva, who carries a strong golden bow. O moon, therefore, come to play with the baby goddess Manika Valli.